Hello mister Kalanidhi,
hello, யாருங்க?
கலாநிதி பேசுறீங்களா?
ஆமாம், சொல்லுங்க.
தம்பி Kalaignar TV.
ஆ ஆ சொல்லுங்க சார்.
தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன ஒர்க் பண்றீங்க?
எலக்ட்ரிஷனா.
இப்போ உங்களுக்கு திருமணம் ஆச்சுல்ல?
ஆமாம்.
அந்த பொண்ணுக்கு 18 வயசு ஆறதுக்கு முன்னாடி திருமணம் பண்ணியிருக்கீங்க.
இல்லைங்க, வந்து லவ் பண்ணிட்டாங்க.
சரிப்பா, லவ் பண்ண ஓகே. ஆனா ஒரு சட்டம் இருக்கு தெரியுமா, 18 வயசுக்கு முன்னாடி திருமணம் பண்ணக்கூடாதுன்னு.
18 வயசு ஆனதுக்கப்புறம்
இல்லையப்பா, இல்லையப்பா, 17 வயசு 10 மாசத்துல நீங்க கல்யாணம் பண்ணியிருக்கீங்க.
இல்லைங்க மேடம், கல்யாணம் முடிக்கல மேடம். அதுக்கு நான் வந்து அதுக்கு வந்து வந்து கேஸ் வாங்கிட்டு வந்தாங்க.
என்ன
வாய்தா போயிட்டு வந்து ரெண்டாவது தான் நாங்கள் கல்யாணம் மேரேஜ்.
மேரேஜ் எப்ப பண்ணாங்க?
மொதல் பண்ணிட்டாங்க மேம். நான் கேஸ் கொடுக்க வேண்டியிருந்தேன், என் கூடயே சண்டையில் இருந்தாங்க மேம். பேச மாட்டேன்.
சரி, ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா தம்பி?
இல்லை மேடம், இப்போ 1 இயர் கூட ஆகலை மேடம். 1 இயர் தான் ஆகுது ரிஜிஸ்டர் பண்ணி.
பண்ணல. சரி, இப்ப ஏன் பிரிஞ்சிருக்கீங்க?
ஆமாம். நான் வந்து வா வா வந்து வாழலான்னு தான் நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். இவங்க தான் மேடம் சம்மந்தம் மேடம் அங்கே ஒரு கூட்டு போய் வச்சுட்டு நான் நர்சிங் கோர்ஸ் படிக்க வைக்கிறேன், அருள்மொழி படிக்க வைக்கிறேன், தாலி கூட போடக்கூடாது, மிஞ்சி போடாத, நீ அவங்க கூட பேசாத, அப்படி இப்படிலாம் சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க.
சரிப்பா, இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ.
ஆ சொல்லுங்க மேடம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அவ படிக்கிறது பொண்ணு, அவ நல்லா படிச்சுட்டு இருக்கும்போது நீங்க கல்யாணம் பண்ணி வீட்டில் சொல்லாம நான் தற்கொலை பண்ணிப்பேன், அவ இல்லைன்னா வாழ முடியாதுன்னு நீங்க அவள்கிட்ட சொல்லி நீங்க அப்புறம் என்ன சொன்னீங்க?
இதுதான் ஃபேக்ட் மேடம். லவ் பண்ணா பேசிக்கிறேன், பேசிட்டு சரிங்களா அப்படி இல்லை தப்புன்ட்டு அந்த பிள்ளை சொல்லிட்டு இது வேற ஏதோ என்னை கூப்பிட்டு போறாங்க, பாட்டி வீட்டுக்கு கூப்பிட்டு போறாங்க, வேற ஏதாவது கல்யாணம் முடிச்சு வைக்க போறாங்க, அந்த மாதிரி என்னை வேற ஏதாவது கல்யாணம் பண்ண போறாங்க, அதனால அந்த பிள்ளை வந்து ரொம்ப அழுத்து சரி நம்ம மேரேஜ் பண்ணி வா பண்ணலான்னு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் வாயிலா போயிட்டு 18 வயசு முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் கல்யாணம் முடிச்சிட்டோம்.
சரிப்பா, இப்ப என்னன்னா இதுல ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு. அவங்க வீட்டில் அவங்க அம்மாவும் சித்தியும் லைஃப்ல ரொம்ப அனுபவிச்சிருக்காங்க, சரியா? அப்ப அவங்க மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். உங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்தா கூட நம்ம பிள்ளையோட வாழ்க்கையும் கெட்டு போயிடுமோன்னு அவங்க பயந்து அவங்க ஓவரா ரியாக்ட் பண்ணி இருக்கலாம். நீ சொல்றது கூட உண்மையா இருக்கலாம் தம்பி, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா இதுல எனக்கு என்ன பிரச்சனைனா, படிக்கிறது பிள்ளைய கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அது I am not okay with that. அவ 12th முடிக்காம அவளோட லைஃப் அப்படியே பாழா போயிடுச்சு. இப்ப என்ன, நான் அந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்லியிருக்கேன் கேளு.
மேடம் படிக்க வச்சேன் மேடம். ரெண்டாவது நான் ஸ்கூலுக்கு அனுப்புனேன்.